வெற்றி பெற வேண்டுமா? முதலில் உன் நேரத்தை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் ஒரு நாளில் இருபத்து நான்கு மணிதான் கிடைக்கும். ஆனால் அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதுதான் நம்ம வாழ்க்கையை உருவாக்குகிறது. இந்த வீடியோவில நேரத்தை சரியாக பயன்படுத்த உதவும் ஐந்து சக்தி வாய்ந்த டிப்ஸ் பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமா? ஒவ்வொரு நாளும் தெளிவான திட்டம் வேண்டும். காலை எழுந்தவுடன் ஐந்து நிமிஷம் எடுத்துக்கொண்டு அந்த நாள் செய்ய வேண்டிய மூன்று முக்கிய வேலைகளை எழுதிக்கோ. இதை ரூல் ஆஃப் த்ரீ என்று சொல்வார்கள். இது உன்னை குழப்பமில்லாமல் எதை முதலில் செய்ய வேண்டும் என்று தெளிவாக வழிகாட்டும். நேரம் குறைவு இல்லை, முன்னுரிமை குறைவுதான். எது முக்கியம், எது அவசரம், எது ஒரு பெரிய இலக்கை சம்பந்தப்படுத்துகிறது. பெரிய இலக்கத்தை அடைய உதவும் வேலைகளுக்கு முன்னுரிமை கொடு. அதிக வேலை செய்யப் போவதுதான் வெற்றி இல்லை, சரியான வேலை செய்யப் போவதுதான் வெற்றி. நேரத்தை பயனுள்ளதாக பயன்படுத்த களைப்பு இல்லாத மனம் முக்கியம். போமோடோரோ டெக்னிக் போல இருபத்தைந்து நிமிடங்கள் வேலை, ஐந்து